எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும்னு உங்களை வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஜனவரி ஒன்றாம் தேதி மறந்தும் கூட இதையெல்லாம் செய்யாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அதிர்ஷ்டமான வாழ்வு, யோகமான நேரம், பணம் பெருகி வாழ்க்கையில் கடனே வராது, கடன் அடையும், என் வாக்கு பலிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ நாளைய தினம் நிறைய பேர் தெரியாது, தெரியாமல் செஞ்சுருவாங்க ஒரு சில விஷயங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கூட ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா தெரியாமல் நடக்கிறது நம்ம இதை திருத்திக்கலாமே அப்படின்றதுக்காக தான். நான் இதை வந்து அதனால் உங்களுக்கு செஞ்சால் அது நடக்கும் இது நடக்கும்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை என்னோடய பிள்ளைங்களுக்கு சகோ சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால் சொல்கிறேன். முழு முதற் கடவுளான விநாயகரை நாளைக்கு வணங்குங்க. இன்றைய வந்த வருடம் முழுவதும் எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத, கஷ்டம் கொடுத்தாலும் கொடு, அதற்கான தைரியத்தை கொடு மனசில். எனக்கு எந்த கஷ்டம் வரட்டும், அதனால் நான் வேணான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? பிரச்சனை வந்தாலும் அப்படியே தோய்ந்து போய் உட்காந்துராம அதற்கு எதிர்கொண்டாவது போராடுறதுக்கான மனசையாவது எனக்கு கொடுன்னு வேண்டிக்கோங்க. அது நாளைய தினத்தில் நிச்சயமாக முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க நாளைய தினம். இப்போது நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ஆங்கில புத்தாண்டு தானேன்னு அசைவம் சமைப்போம். அது ஒன்றும் நான் தவறுன்னு சொல்லவே மாட்டேன், அது அவங்கவுங்க விருப்பம். சிலருக்கு ரொம்ப ரொம்ப இப்போல்லாம் அசைவ பிரியர்கள் அதிகமாக ஆயிட்டு வராங்க. இல்லை பிரியாணி வாங்கி சாப்பிடுவாங்க. நாளை ஒரு நாள் லீவ் விட்டுருவோம், நம்ம சமைக்க வேண்டாம் அப்படின்னு லீவ் விட்டுட்டு இருக்கிறது சந்தோஷமாக இருங்க, அதை நான் தப்பே சொல்ல மாட்டேன். காலையிலேயே முடிஞ்சா முடிஞ்சா காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி சப்போஸ் முடியல அப்படின்னா அதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் காலையில் எழுந்த உடனே குளித்து முடிச்சுட்டு என்ன, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வத்துக்குமே ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு வீட்டில் நான் முடிஞ்ச அளவுக்கு மூன்று விளக்குக்கு ஏற்றுங்க, மூன்று விளக்குக்கு மேலே ஏற்றுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு வேண்டுங்க, என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், கணவர் நல்லா இருக்கணும், இந்த வருஷம் முழுவதும் நோய் நொடி இல்லாமல் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், என்னுடைய அடகு ந க நகை அடகுல ரொம்ப நாளாக இருக்குது, அது மீட்டு வரணும், அந்த மாதிரி ஒரு வேண்டுதல், வீடு கட்டி முடிச்சணும், என்ன வேண்டுதல் வேணாலும் வைங்க. படிப்பு சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, என்ன வேணாலும், தொழில் சம்மந்தப்பட்டது, எது வேணாலும் இடித்து நாளைக்கு நினச்சி நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி கும்பிடுங்க, சாம்பிராணி போடுங்க. முடிஞ்சால் ஒரு நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்சா, இல்லைன்னா டைமண்டு கற்கண்டை வச்சு ஒரு கற்பூரம் கூட காட்டுங்க பூஜையில், தவறே இல்லை.
அந்த பூஜைக்கான எந்த ஒரு விசேஷம் செஞ்சாலும் நம்ம வீட்டில் நல்லது மட்டும்தான் நடக்கும். அதில் எந்த தவறும் கிடையாது. சிலர் வீட்டில் சொல்லுவாங்க, அம்மா எங்கள் வீட்டில் இன்றைக்கி பூஜை பண்ணாலே சண்டை வருதுமா. சண்டை வரும், ஆனால் அது விலகிடும், ரொம்ப பெருசாலாம் ஆகாது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, இதை நான் செஞ்சிட்றேம்மா காலையிலேருந்து. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ சமைச்சு சாப்பிடுங்க. அதில் எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா நாளைய தினம் சந்தோஷமான ஒரு நாள். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கே செவ்வாய்க்கிழமை தான். நிறைய பேர் முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாளை தினம் புதன்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் சாப்பிடுங்க, அதில் எந்த தவறும் இல்லை. ஏதாவது கேளிக்கை விருந்து சாப்பிட்டு சினிமாவுக்கு போகிறது, ஒரு பீச்சுக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்களாகவே நாளைக்கு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு கஷ்டம், எந்த ஒரு ஒரு சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் கணவரே ஒரு சத்தம் போடுறாரு ஏதோ ஒரு கோவத்துலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மனைவி அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது அமைதியாக இருந்து அந்த சண்டையை பெருசாக்க விடாம. ஏன்னா நான் நம்மளுடைய நம்பிக்கை என்னென்னா, ஒரு நாள் நாளைக்கு சண்டை வந்துட்டால் வருஷம் ஃபுல்லும் சண்டையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை. பிள்ளைங்களை அடிக்காதீங்க, பிள்ளைங்களை திட்டாதீங்க. எந்த ஒரு தப்பான ஒரு வார்த்தை சொல்லி கூட பிள்ளைங்களை திட்டாதீங்க. அந்த வார்த்தை சொல்லுவாங்க, தாய் சொல்லு வார்த்தை ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எப்பவுமே நம்ம பிள்ளைங்களை இது எங்கே இது பண்ண போகுது அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. அந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஆறாக்கள், நம்மளை சுற்றி இருக்கிற அந்த தேவதைகள், அந்த தேவதைகள் ஆம் ஆம்னு சொல்லுமா. அதனாலேயே அந்த ஆம் என்ற வார்த்தை சொல்லும் பொழுது பளிச்சிடும். இப்போ நான் சொல்கிறேன், நானே என்னோ எனக்குடைய மனுஷன் என் மனசு என்ன தெரியுங்களா, நான் சொன்னால் பலிக்குன்ற என் மனசில் முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அந்த மாதிரி நீங்களும் முழு நம்பிக்கை வச்சுக்கோங்க. நம்ம நான் சொல்கிறேன் பலிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சுக்கோங்க. அப்புறம் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நாளைக்கு கடனை கொடுக்காதீங்க. இல்லை கடன் வாங்கியே ஆக வேண்டும்னா நாளை ஒரு தினம் பொறுத்துக்கோங்க, மறுநாள் போய் வாங்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் எதுவுமே நாளைய தினத்தில் செய்யாதீங்க. ஒருத்தர் ஒரு சிலர் நம்ம பேசுகிறது உண்டுங்களா, ஒரு விருந்தாளியாக ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாக ஒரு வீட்டுக்கு போகணுன்னா கூட இன்னைய இன்னைய தினம் பார்த்து இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே, இந்த வருஷம் முழுவதும் நம்மளுக்கு இப்படியே இருக்குமோ அப்படின்னு பேசுகிறவங்க உண்டு. இப்போ நான் பேசும்பொழுது ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுமான்னு சொல்லுவீங்க பாருங்கள். அதனால் ஒரு ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போகாமல் ஒரு இடத்துல சந்தித்து குரூப்பாக ஜாலியாக இருப்போம், ஒரு பிக்னிக் மாதிரி போகலாம், ஒரு ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் நான் செய்யலாமே தவிர யாருமே ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போகாமல் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க அதை. அந்த மாதிரி காசு பண விஷயத்தில். அப்புறம் முடி வெட்டுறது, நாளை தினத்தில் முடியை மட்டும் வெட்டாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த சவ இந்த ஷேவ் பண்ணுவாங்க இல்லைங்களா ஆண்கள், நாளைய தினத்தில் வேண்டாம். அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கே கூட செய்யலாம். ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம முடி வெட்ட மாட்டோம், நகை வெட்ட மாட்டோம், அது ஒரு விஷயம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய சித்திரை வருஷ பிறப்பை எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரியே இந்த இந்த ஆங்கில வருட பிறப்பையும் நம்ம நினைப்போமேங்க. அன்னைய தினத்துலேயும் நம்ம இதெல்லாம் கடைப்பிடிப்போமே, என்ன ஆயிட போகுது? குளித்து விடுங்கள். முக்கியமாக இன்றைக்கி எனக்கு லீவு ஜாலி, நான் படுத்துக்கிட்டே கிடப்பேன்டா அப்படின்னு இல்லாமல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்கிறதுலே எது புது ட்ரெஸ்ஸோ அதை போடுங்க. நிறைய பேர் இப்போ கவனித்து பாருங்களேன், நியூ இயர் கூட புது துணி எடுக்கிறாங்க. புது துணி அன்னைக்கு போட்டோம்னா அன்று அந்த வருஷம் முழுவதும் நமக்கு துணிகள் சேரும்ன்ற ஒரு நம்பிக்கை. எல்லாமே நம்பிக்கை தான். எனக்கு இது நடக்கும் நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் அதை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். ஒரே ஒரு புது துணி நாளைக்கு போய் கூட புது துணி எடுங்க, கடைக்கு போயிட்டு நகை வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. நாளைக்கு போயிட்டு அரை கிராம் ஒரு கிராம் உங்களால் முடிஞ்சது, நானே கம்மியாக சொல்கிறேன், ஒரு பவுன் வாங்குங்க. ஒரு பவுன் ரெண்டு பவுன் தங்கம் வாங்குனீங்கன்னா நம்மளுக்கு அந்த வருஷம் முழுவதும் தங்கம் சேரும். பணம் வந்து பணம் ஏடிஎம்லேருந்து எடுங்க. நம்மக்கிட்ட காசு பேங்க்கில் இருக்கா, நாளைக்கு ஏடிஎம் விட்டு காசை கையில் எடுங்க. பணத்தை கையில் தொட்டு பாருங்கள். நாளைக்கு பணத்தை தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருடம் வருடம் முழுவதும் பணம் நம்மகிட்ட பெருகிட்டே இருக்கும். கடன் வாங்க ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி கிழிஞ்ச துணி எதுவும் போடாதீங்க. இருக்கிறதுல நல்ல துணியாக ஏதாவது போடுங்க. ஏன்னா அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சகுனம் மாதிரி நம்ம வீட்டில் பார்க்கறது உண்டு. தானம், உங்களால் முடிஞ்ச என்ன தானம் பண்ண முடியுமோ, சாப்பாடு அன்னதானம், இல்லை து வஸ்திர தானம், என்ன தானம் எது உங்களால் முடியுமோ ஏதோ ஒரு தானம் உங்களால் முடிஞ்சது நாளை தினத்தில் உங்களுக்கு பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு யோகம்தான். இந்த வருஷம் முழுவதும் நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி சாமி கும்பிடுறது, விளக்கேற்றுறது, இதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள். குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமாக கும் குடும்பமாக எங்கனாவது வெளில போயிட்டு வாங்க. ஒரு க கோயிலுக்கு போகிறதா இருந்தால் கோ குடும்பமாக போங்க. அப்புறம் பீச்சுக்கு போயிட்டு வாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நாளைக்கு செய்யலாம். எந்த அப்புறம் இரவல் யாருக்கிட்டையும் போய் வாங்காதீங்க. யாருக்கிட்டையும் போய் இர எனக்கு இது கூட எங்கள் வீட்டில் தீர்ந்து போச்சு அப்படின்னு, ஏன்னா அவங்களுக்கும் அது சங்கடம், கொடுக்குறவங்களுக்கும் சங்கடம், நம்ம போய் வாங்குறவங்களுக்கும் சங்கடம். ஒரு நாளைய தினத்தில் போய் எந்த பொருளும் இரவலாக வாங்காதீங்க. தானம் கொடுக்கலாம், அது வெளியில் போயிட்டு கொடுக்குறோம், அது வேறு விஷயம். நம்ம ஒரு வீட்டில் போய் அக்கம் பக்கம் இருக்கிறோம், எனக்கு அன்னை நான் காலையில் அன்னைக்கு தான் பார்த்து போய் எனக்கு தயிர் கூட, சர்க்கரை கூட, உப்பு கூட, காசு கூடன்னு போய் கேட்கறது, அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. நீங்களும் வா கொடுக்காதீங்க. இதை பின்பற்றினாலே நல்ல நம்மளுக்கு இந்த வருஷம் முழுவதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைய நாளைய நாளையிலேருந்து ஆரம்பித்து இந்த வருடம் முழுவதும் யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.